Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான டேஸ்ட்டில் நியூ மெத்தடில் கேரட்டையும் கோகோனட்டையும் வச்சு ஒரு கேரட் coconut burfi தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த கேரட் coconut burfi எல்லோரும் விரும்பக்கூடிய அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த கேரட் கோகோனட் பர்பியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்காம, இந்த கேரட் coconut burfi பண்ண ஃபஸ்ட்டு ஒரு கால் கிலோ கேரட்டை எடுத்துகிட்டு தோலை நல்லா சீவிக்கிடணும். தோலை சீவிட்டு கேரட் துருவோம்ல, அந்த கேரட் துருவலில் சின்ன துவாரம் உள்ளதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் வச்சு கேரட்டை துருவிக்கோங்க. அதாவது கேரட் நம்ம துருவுறது ஒரு கப் அளவு இருக்கணும். தேங்காய் துருவலும் கேரட் துருவலும் ஒரே அளவு இருக்கணும். கேரட் துருவலை ஒரு கப் அளந்து வச்சுட்டு ஒரு ட்ரேயில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கோங்க. வெறும் ட்ரேயில் நெய் தடவி வைக்கலாம், இல்லை பட்டர் பேப்பர் போட்டும் அதுலேயுமே நெய் தடவி வச்சுக்கிடலாம். இப்போது ஒரு சின்ன ஃப்ரைங் பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் எண்ணிக்கையில் முந்திரி பருப்பை போட்டு வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ரொம்ப ப்ரௌனாக வரணுங்கிறது கிடையாது, லைட்டாக கலர் மாறினா போதும். அதுவும் எண்ணெயிலே இருக்கிறதுனால கொஞ்சம் கலர் மாறி பொன்னிறமாக வரும்போதே ஆஃப் பண்ணிடுங்க. விட்டிங்கன்னா அப்படியே நல்லா செவந்துடும் அதுலேயும். இப்போ முந்திரி பருப்பை வறுத்து அதையுமே தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஃப்ரைங் பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு ஜீனி, ஒன்றரை கப்புனா முந்நூறு கிராம் அளவுக்கு ஜீனி எடுத்துகிட்டு அதோட முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. முக்கால் கப்புனா நூற்றம்பது மில்லி அளவு தண்ணி ஊற்றி ஜீனி நல்லா கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஜீரா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு ரெண்டு நிமிடத்துலேயே நம்மளுக்கு கம்பி பாவு பக்குவம் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு நிமிடம் கழித்து கம்பி பாவு பக்குவம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுக்கு கம்பி பாவு பக்குவம் கிடச்சிருக்கு. கம்பி பாவு பக்குவம் கிடச்சதும் நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் அடுத்து இந்த வீடியோவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த டெசிகேட்டட் கோகோனட்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ டெசிகேட் கோகோனட் இல்லாதவங்க ஃப்ரெஷ்ஷாக தேங்காயை துருவி அந்த துருவலுமே சேர்த்துக்கிடலாம். அதாவது கேரட்டையும் தேங்காய் துருவலையும் நெய் ஊற்றிலாம் வதக்கணுங்கிறது கிடையாது.
சீனி பாகு நல்லா கம்பி பாகு பக்குவம் வந்ததும் கேரட் துருவலையும் தேங்காய் துருவலையும் டைரெக்டாகவே சேர்த்துடலாம்.
பாப்பா, இந்த சட்டி தான் சூப்பராக இருக்குப்பா. மற்ற.
அடுத்து கேரட்டும் தேங்காயும் சேர்த்த உடனேயும் ஜீரா கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும், லைட்டாக தண்ணிப்பட்ட மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போது ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஜீனி பாகு, கேரட், தேங்காய் துருவல் எல்லாம் வெந்து ஒன்று சேர்ந்து வரும்போது ஒரு கால் கப் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இந்த கேரட் பர்பிக்கு நெய் ரொம்ப தேவைப்படாது, கால் கப் அளவுக்கு இருந்தால் போதும். அது முந்திரி பருப்புமே விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்க்குறது கூடுதலாக டேஸ்ட் கிடைக்கும். இப்போ தேங்காய் பருப்பி பக்குவம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நம்ம இந்த பெரட்டி பெரட்டி விடும்போது கொஞ்சம் ஒயிட்டாக இருக்க மாதிரி வரும். அடுத்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், அதுதான் பக்குவம். இப்போ நம்மளுக்கு தேங்காய் carrot burfi ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பக்குவம் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி வரும்போது உடனே நம்ம தட்டில் மாற்றிடணும். இல்லாட்டினா அப்படியே அடுத்து முருக ஆரம்பிச்சிரும். அப்புறம் பர்பி பிரிஞ்சு பிரிஞ்சு போக ஆரம்பிச்சிரும். தேங்காய் பர்பி பக்குவம் வந்ததும் உடனே நெய் தடவின எல்லாம் மாற்றிடுங்க. மாற்றிட்டு எல்லாம் தோசை கரண்டியோ இல்லை எதுனாலும் ஒரு சமதளமாக இருக்கிற மாதிரி இதை வச்சு எல்லா பக்கமும் ஒன்று போல் விரவி விட்டுக்கோங்க. விரவிட்டு ஒரு பத்து நிமிடம் வரைக்கும் ஆற வச்சிடணும். ரொம்ப சூடாக இருக்கும்போது இந்த சமயம் நம்ம பீஸ் போடக்கூடாது. கொஞ்சம் ஆறி வெது வெதுப்பாக இருக்கும்போது பீஸ், அதுவுமே ரொம்ப ஆறிடக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக ஹீட்டு இருக்கணும். அந்த சமயம் நம்ம பீஸ் போட்டோம்னா கரெக்டாக வரும். நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி இது பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஆறின பிறகு எடுத்தீங்கன்னா தனித்தனியாக பீஸ் நல்லா வந்துடும். இந்த கேரட் தேங்காய் பர்பியை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.